உள்ள என்ன பண்ணுறாங்கன்னு தெரியணும்ல.
அதான் சொன்னேன், எல்லா இடத்துலயும் போய்கிட்டு இப்ப இங்கே பேஷண்ட்ஸ் இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் மேடம்.
நாலு பேர் வந்து அஹ், உயிர் பொழைச்சிட்டு வந்திருக்காங்க. டயாலிசிஸ்ல இருந்தாங்க. அஹ், அவங்க கொஞ்சம் நார்மலா ஆயிருக்காங்க. ஆஹ், நிறைய யூத் பசங்க நிறைய இருக்காங்க. இருபது வயசு ஒரு பையன் இருக்கான், முப்பத்தி ரெண்டு வயசுல ஒரு பையன் இருக்கான். ஸோ இந்த மாதிரி இருபத்தி ஆறு வயசு தான் ஆகுது ஒருத்தனுக்கு. ஸோ இந்த மாதிரி என்னன்னா, கள்ளச்சாராயம் சொல்லும் போது ரொம்ப ஈஸியா கிடைக்குது அவங்களுக்கு. அப்போ அங்கதான் நம்ம தடுக்கணும். எங்க ஈஸியா கிடைக்குது, அது எப்படி அவங்களுக்கு ஈஸியா கிடைக்குது? ஒரு ஒருத்தருடைய மனைவி சொல்றாங்க, எங்க கிடைக்குது, நான் நானே கூட்டிட்டு போறேன், கா வாங்க நான் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இங்க இருக்கிறவங்களுக்கு யார் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களோ, யார் கண்ட்ரோல் அது இருக்கணும், யார் இது கண்காணிக்கணும், அவங்களுக்கு மட்டும் ஏன் தெரிய மாட்டேங்குது எனக்கு தெரியல. ஸோ இது இது வந்து கள்ளச்சாராயம் விற்கிறது வந்து எங்கே நிப்பாட்டணும், எங்கே நிறுத்தணும், ஆஹ் அது அடிவேர்லேருந்து அது எடுத்தாதான் சரி வரும். அதுக்கான ஏற்பாடு பண்ணணும்.
குறிப்பாக பெண்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி சிகிச்சை கொடுக்குது?
எல்லா சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. பாம்பேல இருந்து மருந்தெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க த்ரீ டிஃப்ரெண்ட் ஜோன்ஸ்ல வச்சிருக்காங்க. ரெட் ஜோன் இருக்கு, எல்லோ ஜோன் இருக்கு, அப்புறம் ஒரு நார்மல் வார்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து மறுபடியும் நார்மல் வார்டுல வச்சிருக்காங்க. ஏன்னா ஸ்டேபிள் ஆயிருக்கு, பரவாயில்ல. வயசானவங்க தான், ஆஹ் நல்லா இருக்காங்க, பரவாயில்ல. டயாலிசிஸ் கொடுத்துட்டு அவங்க குணமாயிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கண்ணு பார்வை பாதிப்பு தான் நிறைய இருக்கு. ஆஹ் இந்த மெத்தனால் குடிச்சதுனால டைரக்ட் ஆர்கன்ஸ்ல எஃபெக்ட் ஆயிருக்கு. சில பேர் வந்து நான் மூணு பாக்கெட் குடிச்சேங்கிறாங்க. ஸோ அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, மூணு பாக்கெட்னா அறுநூறு எம்எல். ஸோ அறுநூறு எம்எல் நீங்க குடிக்கும் போது மெத்தனால் அறுநூறு எம்எல், பதினஞ்சு ப- அஹ் பதினஞ்சு எம்எல்க்கு மேலே போனா உயிருக்கு பாதிப்பு வரும்னு மெத்தனால் சொல்லுது. ஆனா அறுநூறு பாக்கெட், நான் மூணு பாக்கெட் நான் குடிச்சிருக்கேன்னா அப்ப நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளவு உடம்புல போயிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நிறைய தேவைப்படுது. மறுபடியும் குடிக்க கூடாது. அதே சமயத்துல வந்து போலீஸும் சரி, இங்க சம்மந்தப்பட்டவங்களும் சரி, கள்ளச்சாராயம் எங்க விற்கிறாங்க அங்க வந்து பிடிக்கணும். இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு மெயின் மெத்தனால் கிடைச்சது வந்து கனகபுரம்னா அங்க ஒருத்தர் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கணக்குட்டி. ஆனா அவர் வந்து ஹெபிச்சுவல் ஆஃபெண்டர், அடிக்கடி இந்த மாதிரி ஏற்கனவே கேசஸ் ஆயிருக்கு. அவர் பெயில்ல தான் வெளியே வந்திருக்காரு. மறுபடியும் இந்த மாதிரி விவ- அஹ் வியாபாரம் பண்றாருன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க. அதனால தான் இது நடக்குது. எங்கே வந்து அவர் பெயில் கொடுக்காம முன்- இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அஹ் எப்படி வந்து விழுப்புரத்துல பிரச்சனைகள் வந்தது. அப்போ அவர் தான் சாராயம் வித்திருந்தாங்க, இப்போ அவர் தான் சாராயம் வித்திருக்காரு. நான் ரெடி பண்ணல, நான் வித்தவன். அதுக்கு வந்து எந்த ஒரு அஹ், நீங்க அதுக்கு குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஸ்வீட் மூல குற்றவாளிங்க இருக்காங்க. அது ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னா அது நிறைய பேர் அதுக்கு கேள்விக்கு பதில் கொடுக்கணும்.
மேடம், பெண்கள் வந்து சாராயம் குடிக்கிற அளவுக்கு என்ன மாதிரியான உங்களுக்கு சூழ்நிலை, எதனால் குடித்தாங்க, ஏதாவது விசாரணையில் தெரிய வருதுங்களா?
அவங்க பேசும்போது உடம்பு வலி இருந்தது, வேலை செஞ்சுட்டு வந்தேன், நான் உடம்பு வலி இருந்தது, எனக்கு குழாவி கடிச்சிச்சு, அது வலி இருந்தது, அதுக்கு தான் கொடுத்தாங்க, இது குடிச்சா வலி போயிடும்னாங்க. இது எல்லாமே வந்து எக்ஸ்கியூஸுங்க. குடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் தேவையில்லை. குடிக்கணும்னு ஆசைப்பட்டா குடிக்க பழக்கம் இருந்தால் குடிச்சிட்டு தான் இருப்பீங்க, சரிங்களா? ஸோ குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. இது மெயின் ரீசனா மெத்தனால் இருக்கிறதுனால ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய எஃபெக்ட் தெரியுது. வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து தண்ணி அடிச்சுட்டு, வழக்கம் போல தண்ணி அடிச்சுட்டு விழுந்திருக்காருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் பிரச்சனை ஆயிருக்கு. அப்போதான் மெத்தனால் வந்து வேலையை காமிச்சிருக்கு. ஸோ நீங்கள் அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மெத்தனால் ட்ரீட்மெண்ட். ஏன்னா எந்திரிச்சாக்கா கண்ணு பார்வை இல்லை, எல்லாமே விஷன் பிளராக இருக்குது, எனக்கு தெரியல, வாந்தி வருது, மயக்கமாக இருக்குது, அப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும்போது தான் பதறி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அறுபத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் அறுபத்தி ஒரு குடும்பங்கள் வாழ்நாள் பூரா இந்த ஒருத்தருடைய சாராயம் சப்ளை பண்றதுனால, மெத்தனால் சப்ளை பண்றதுனால, விற்கிறதுனால அறுபத்தி ஒரு குடும்பம், இன்னும் ஆறு பேர் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஆறு பேர் பொழைச்சிட்டு வரணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஆனா அறுபத்தி ஒரு குடும்பம் நிச்சயமாக ஒவ்வொரு தீபாவளிக்கு, ஒவ்வொரு பண்டிகைக்கு, ஒவ்வொரு புது வருஷத்துக்கு அழுதுட்டு தான் இருப்பாங்க. அது யார் தடுக்கிறது? இனிமே கவர்மெண்ட் சார்பாக எல்லாமே நீங்க வந்து நாங்க இந்த வசதி பண்ணி கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு பாத்துக்கிறோம், பத்து லட்சம் கொடுக்குறோம். ஆனா போனவங்க திரும்பி வர மாட்டாங்க. போ அப்போ நீங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு என்ன, அது தடுக்கிறதுக்கு என்ன பண்றீங்க? அதுதான் ரொம்ப முக்கியமான. ஈஸிலி அவைலபிளா இருக்குன்னா நூத்தி அறுபது குடும்பங்களுக்கு அந்த சாராயம் கிடைக்குதுன்னா அப்போ எப்படி வந்து எங்கே அந்த சாராயம் விற்கிறாங்க, எப்படி மற்றவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு போலீஸ் இருக்கட்டும், யார் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளா இருக்காங்களோ அந்த ஏரியால, ஏன் அவங்களுக்கு தெரியாம போகுது? ஸோ ஒரு நெக்ஸஸ் மாதிரி வேலை நடக்குது. அவங்க குடிக்கிறாங்க, நமக்கு என்ன, இது நம்ம ஜுடிஷியரியில நமக்கு என்ன, எனக்கு காசு வருது அது போதும் எனக்கு, அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இதுதான் கவர்மெண்ட் தடுக்கும்.
இப்போ அப்பகுதியில்.
இப்போ கைது செய்யப்பட்ட முக்கிய குற்ற.